இரவோடு இரவாக அதிமுக கூட்டணியிலே இணைந்த முக்கிய கட்சி, மகிழ்ச்சியில் எடப்பாடி, அதிர்ச்சியில் அது அரசியல் கட்சிகள். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே எந்த ஒரு கூட்டணி கட்சிகளும் கிடையாது, அதிமுக பாஜக மட்டும்தான் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொன்ன நபர்களுடைய வாய் அடைக்கக்கூடிய விதமாகத்தான் தற்சமயம் மெகா கூட்டணியை அமைத்து விட்டார் எடப்பாடி அப்படின்னே கூட சொல்லலாம். டிடிவி தினகரன் முதற்கொண்டு பாமக வரைக்கும் அனைத்து அரசியல் கட்சிகளுமே அதிமுக கூட்டணியிலே இணைந்திருக்கிறார். அதிமுக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ், அதே போல ஜான் பாண்டியனுடைய கட்சியாகட்டும், அது மட்டுமல்லாமல் டிடிவி தினகரன், அது கூடுதலாக நமது தேமுதிகவும் அதிமுக கூட்டணிக்குள்ளே வரப்போகிறது. அது ஃபார்வர்ட் பிளாக் கட்சிகள், IJK கட்சி, அதிலும் கூடுதலாக சின்ன சின்ன அமைப்புகள் என அதிமுகவிற்கு ஆதரவுகளை கொடுக்கக்கூடிய நிறைய கட்சிகள் என்பது இருக்கிறது. முஸ்லீம் லீக் கட்சி கூட அதிமுக கூட்டணியிலே இணைந்திருக்கிறது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரியும். இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இரவோடு இரவாக அதிமுக கூட்டணி, அதுவும் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து அதிமுகவிற்கு எங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்கும், அதிமுக கூட்டணியில் நாங்கள் இணைந்து கொள்கிறோம் என எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூட்டணியில் இணைந்திருக்கிறது ஒரு கட்சி. அந்த கட்சி எது, அவர் யார் அப்படிங்கிறத அந்த வீடியோ பதிவிலே பார்க்க போறோம். என்டிஏ கூட்டணியில் அடுத்ததாக தென்னாட்டு மக்கள் கட்சி இணைந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாகணும். நேற்று இரவு தென்னாட்டு மக்கள் கட்சி நிறுவனர் தலைவர் எஸ் கணேஷ் தேவர் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி நேரில் சந்தித்து அதிமுகவிற்கான தங்களது ஆதரவை உறுதி செய்திருக்கிறார். இந்த நிகழ்வின் போது ராமநாதபுரம் அதிமுக மாவட்ட செயலாளர் முனியசாமி உடன் இருந்திருக்கிறார். மோடி தமிழகம் வருவதற்குள் என்டிஏ கூட்டணியை வலிமைப்படுத்தும் வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது நம்ம அனைவருக்குமே. மோடி வந்த பின்பும் நமது என்டிஏ கூட்டணியை வலிமைப்படுத்தக்கூடிய வேலைகள் தான் எடப்பாடி பழனிசாமி இணைந்திருக்கிறார். அப்படித்தான் இரவோடு இரவாக தென்னாட்டு மக்கள் கட்சி நமது அதிமுக கூட்டணியில் இணைந்திருக்கிறது. தென்னாட்டு மக்கள் கட்சி நிறுவனர் தலைவர் எஸ் கணேஷ் தேவர் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து அதிமுகவிற்கு முழு ஆதரவு அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்திருக்கிறார். தேவர் இன மக்கள் என்பது தென் மாவட்டங்களிலே அதிகமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதன் காரணமாகத்தான் நமது டிடிவி தினகரன் கூட அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே வந்திருக்கிறார். அதிலையும் கூடுதலாக சசிகலாவும் அதிமுகவிற்கு ஆதரவுகளை தருவதற்குரிய வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது. ஓபிஎஸும் என்டிஏ கூட்டணியிலே இணைய போகிறார் அப்படிங்கிற செய்திகள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாக. எது எப்படி இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலிலே மெகா கூட்டணி மிக பலமான ஒரு கூட்டணி அமைத்து வைத்திருக்கிறார் எடப்பாடி. இன்னும் தேமுதிக மட்டும் உறுதியாகாத நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறது. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் 15 தொகுதிகள் வேண்டும், 17 தொகுதிகள் வேண்டும் என கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு தொகுதிகளை திமுகவும் கொடுக்காது, அதிமுகவும் கொடுக்காது. அவர்கள் மீண்டும் மறுபடியும் அதிமுக கொடுக்கக்கூடிய அந்த தொகுதிகளை கேட்டு அதிமுக கூட்டணியில் இணையக்கூடிய சூழல் என்பதால் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்ல போறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு அதிமுகவுடைய ஆட்சியா அல்லது திமுகவுடைய ஆட்சியா அப்படிங்கிறத. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்றது மட்டுமல்லாமல் நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களையும் இந்த உங்களுக்கு கருத்து கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.